என் அன்பு குழந்தையே, நீ விரும்பிய அனைத்தும் உனக்கு கிடைக்க வேண்டுமா? நீ துயரத்திலிருந்து விடுபட வேண்டுமா? நீ பட்ட வேதனைக்கு விடை கிடைக்க வேண்டுமா? நீ இழந்ததெல்லாம் நீ மீண்டும் பெற வேண்டுமா? இவை அனைத்தும் செய்ய நான் தயாராக இருக்கிறேன். இதற்கு நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று. அது என்ன தெரியுமா? உனது பாரங்கள் அனைத்தும் என் பாதங்களில் சமர்ப்பித்துவிடு. எதுவும் உன்னை நெருங்காமல் உன்னை பாதுகாக்க நல்ல போதனைகளை உனக்கு போதித்து உன்னை முழுமையான சரியான நேரத்தில் உயர்ந்த நிலைக்கு கொண்டு வருவேன். பயந்து பயந்து ஓடாதே. ஓடினால் கடைசி வரை ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். வெறுத்து போய் இந்த வாழ்க்கையே வேண்டாம், என் உயிரே வேண்டாம் என்ற நிலைமைக்கு நீ போய்விடுவாய். இதற்காகவா நான் உன்னை படைத்தேன்? நான் ஒருவன் இருக்கும்போது எந்தவித அவமானமும் கவலையும் உன்னை தொடவிட மாட்டேன். உனது பாரங்கள் அத்தனையும் நான் மட்டும் சுமக்கப் போகிறேன். உனது பாரங்களை இனி நீ சுமக்க வேண்டாம். காரணம், நான் உன் தந்தை. என்னிடத்தில் எதுவும் இல்லை என்று புலம்பிக் கொண்டே இருக்காதே. நீ தோற்றுக்கொண்டே இருப்பதாக நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். தோல்வி வெற்றியின் முதல் படி என்பதை உணர்ந்து கொள். சாயப்பா, நான் உன்னோடு இருக்கிறேன். பிறகு ஏன் கலங்கிக் கொண்டிருக்கிறாய்? கர்ம வினைகளிலிருந்து நான் உன்னை காப்பாற்றி முழுவதுமாக வெளியே கொண்டு வந்து விடுவேன் என்ற நம்பிக்கையோடு என் கரங்களை பற்றிக்கொள். உன்னை துன்பத்திலிருந்து வெளிக்கொண்டு வந்து உன்னை முழுமையாக காப்பாற்ற நான் தயாராகிவிட்டேன். நீ என் கரங்களை பற்றிக்கொள், என் பாதங்களை இருக்க பற்றிக்கொள். உன் பாரங்களை நான் சுமக்கிறேன். இனி உன் வாழ்க்கையில் எல்லாம் வெற்றியை தரும் என்பதை நீ உணர்ந்து கொள். வாழ்க்கை இனிமையானது. இனி உன் வாழ்க்கையில் வசந்த காலங்கள் வீசத் தொடங்கிவிட்டது. கவலை கொள்ளாதே. சாயப்பா, நான் உன்னோடு இருக்கிறேன். கடைசி வரை நான் உன்னோடு இருப்பேன் என்ற உறுதியை நான் உனக்கு அளிக்கிறேன். ஓம் சாய்ராம்.